Sherwani, பண்டி, குர்தா plus இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் நீங்க பண்ணுவீங்கல்ல, அந்த ஃபேப்ரிக்.
Okay okay okay.
பட் இதுலயே ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் என்னன்னா, ஜஸ்ட் யாராலையும் தர முடியாது, Just 200 rupees per metre.
ம் ம் okay. 200ஆ Bro?
200.
நீங்க வீடியோல சொல்ற மாதிரி கொடுக்கணும் ப்ரோ. இந்த ஷாப் இதுதான் ஃபர்ஸ்ட் டைமா இல்ல இது முன்னாடி பர்ச்சேஸ் வந்திருக்கீங்க?
இல்லை, ஏற்கனவே ஒரு வாட்டி வந்திருக்கு. ம்.
ஏதாவது கம்ப்ளைண்ட் வந்திருக்கா நம்ம மேல?
இல்ல இல்ல ப்ரோ, இல்ல ப்ரோ, இல்ல.
ஏதாவது கஸ்டமர் சொல்லியிருக்காங்களா? பட் அந்த லாஸ்ட் இயர் ப்ராமிஸ் பண்ணதை இன்னும் நான் இது வரைக்கும் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே, குவாலிட்டி எப்படி இருக்கு?
நல்லா இருந்தது, அதனால தான் இன்னொரு வாட்டி நான் வந்திருக்கேன்.
ஓகே, வீடியோ பார்த்து தான் வந்திருக்கீங்க.
ஏற்கனவே உங்கள் வீடியோ பார்த்து தான் வந்திருக்கேன். ஆமாம்.
வீடியோல சொன்ன மாதிரி அந்த பிரைஸ் கொடுக்குறாரா கரெக்டா?
அந்த ப்ரைஸ் கொடுக்குறாரு, கம்மியும் பண்ணார்.
இதெல்லாமே கீசா காட்டன்ஸ் சொல்லுவோம்.
கீசா காட்டன். ம்
இது வந்து காட்டன் லினன் சொல்லுவோம்.
ம்
எல்லாரும் லினன் வந்து 300 தரேன், 350 தரேன்ட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க.
ஆமா. ம்
பட் ஆனா நேர்ல போய் பார்த்தா தான் தெரியும், அது வந்து காட்டன் லினன், பாலிஸ்டர் லினன், இந்த மாதிரி பிளெண்ட் சம்திங் இருக்கும், மிக்சிங்ல இருக்கும்.
ஓகே, மிக்சிங் 200 தான்.
ஜஸ்ட் 200 ருபீஸ். ஆமா
இந்த காட்டன் லினன் கூட 200 தான்.
ஆமா, எல்லாரும் லினனே 300 தரேன், 400 தரேன்னு சொல்லிட்டு இந்த லினன் தான் கொடுப்பாங்க.
ஓ ஓ, இதுதான் கொடுக்குறாங்க. ஓகே ஓகே,
பட் நம்ம காட்டன் லினன் பேசிக் 200 ருபீஸ்ல இருந்து பிளஸ் கீசா காட்டனே 200ல இருந்து தந்துட்டு இருக்கோம்.
கீசா காட்டன் தந்துட்டு.
பிரிண்ட் பிளைன் எல்லாமே தந்துட்டு இருக்கோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா எக்மோர்ல பாத்தீங்கன்னா பேந்தியன் ரோடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்ட்ரீட் எல்லாருக்குமே தெரியும். காட்டன் ஸ்ட்ரீட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபுல்லா கடைங்களா இருக்கும். அங்கதான் நம்ம வந்திருக்கோம். அதுல பர்டிகுலரா நம்ம வந்திருக்கிற ஷாப் பாத்தீங்கன்னா ஸ்ரீ சக்தி மென்ஸ் ஃபேப்ரிக். இந்த ஷாப்போட வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனல்ல முன்னாடி போட்டிருந்தோம், ஒரு 1 இயர் முன்னாடி நினைக்கிறேன். அதுக்கப்புறமா இப்போதான் நம்ம வந்து வீடியோ பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா ப்ரோ வந்து கொஞ்சம் அந்த ஃபேஷன் இதுல வந்து ஸ்டடிஸ் பண்ணிட்டு இப்போதான் வந்திருக்காரு. அதனால வந்து இங்க டிசைனர் ஸ்டூடியோ கூட ப்ரோ பண்ணிட்டு இருக்காரு. கஸ்டமைசேஷன் எல்லாமே ப்ரோ வந்து பாத்துக்கிறாரு. மென்ஸா இருக்கட்டும், உமன்ஸா இருக்கட்டும், கிட்ஸா இருக்கட்டும், அந்த டிசைனர் இது எல்லாமே பாத்தீங்கன்னா ப்ரோ தான் பாத்துக்கிறாரு. இங்க ஸ்டிச்சிங்ல இருந்து எல்லாமே பண்ணி கொடுக்குறாங்க. இங்க ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ரேட் வந்து சேலஞ்சிங் பிரைஸ்ல கொடுப்பாங்க. ஏன்னா இங்க வந்து நிறைய கடைகள் இருக்கும். இருந்தா கூட நீங்க கம்பேரிசன் கூட பண்ணிக்கலாம். ஹோல்சேல் ரேட்ல வந்து ரீட்டைல் கஸ்டமருக்கு கொடுக்குறாரு. அதுதான் இந்த சக்தி ஃபேப்ரிக்கோட கான்செப்ட். ஒரு லொகேஷன் எப்படி வரணும்னா எக்மோர்ல பேந்தியன் ரோடு எல்லாருக்குமே தெரியும். நீங்க அந்த ரோடுல என்டர் ஆனீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைட்ல ஒரு பில்டிங் இருக்கும், RAM MANSION அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பில்டிங் இருக்கும். அந்த பில்டிங்க்கு அப்படியே பேக் சைட்ல தான் இந்த ஷாப் வந்து லொக்கேட்டா இருக்கு. அந்த பில்டிங் ஆண்ட நீங்க பார்த்தாவே போதும், போர்டு இருக்கும் ஸ்ரீ சக்தி மென்ஸ் ஃபேப்ரிக் அப்படின்னு சொல்லிட்டு. உள்ள என்டர் ஆயிட்டு லாஸ்ட்டுக்கு வந்தீங்கன்னா லெஃப்ட் எடுத்தீங்கன்னா இந்த கடை வந்து உங்களுக்கு வந்துடும். ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க பேந்தியன் ரோடுக்கு வந்து கூட ப்ரோ நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க, கைட் பண்ணிடுவாங்க. ஸோ இங்க பாத்தீங்கன்னா ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ காட்டன்லாம் பாத்தீங்கன்னா ஒரு மீட்டர் வந்து 200 ரூபாய்க்கு நம்மளுக்கு கொடுக்குறாங்க. காட்டன், கீசா காட்டன் இந்த மாதிரி இதெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. சுடிதார் மெட்டீரியல் பாத்தீங்கன்னா டபுள் வித்தே பாத்தீங்கன்னா நம்மளுக்கு 120 ருபீஸ் தான் கொடுக்குறாங்க. அதுலயே நெட்டட் ஃபேப்ரிக் வச்சிருக்காங்க, ஜஸ்ட் 80 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. அதெல்லாம் ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு ஃபேப்ரிக் எல்லாமே. அது மட்டும் இல்லாம லினன் 100% ஒரிஜினல் லினன் பாத்தீங்கன்னா 500ல இருந்து 700க்குள்ள நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. அதுல பிராண்டட் கூட நம்மளுக்கு ஆல்மோஸ்ட் ஒரு 600 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க மீட்டர். அந்த ரேட்டுக்கு லினன் 100% லினன் கிடைக்காது. மிக்ஸ்டு லினன் இங்க அவைலபிளா இருக்கு. அது 200க்கே நம்மளுக்கு கொடுக்குறாங்க காட்டன் லினன். அது மட்டும் இல்லாம லினன்ல பாத்தீங்கன்னா சில்க் லினன்லயே நிறைய டிசைன்ஸ் வச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு. ஸோ வீடியோல அதெல்லாம் காட்டிடுறேன். ரொம்ப ஹைலைட்டான விஷயம் இந்த வீடியோல பாத்தீங்கன்னா எத்னிக் வியர் 200 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க பெர் மீட்டர். ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கும். அது பாத்தீங்கன்னா உங்களுக்கு எத்னிக் வேர்ல பார்த்தீங்கன்னா பிளேசரு, பண்டி, ஷெர்வானி இந்த மாதிரி இதெல்லாமே ஜஸ்ட் 200 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. அதுதான் இந்த வீடியோட ஹைலைட்டா இருக்க போது. வீடியோல போயிட்டு என்னென்ன ஃபேப்ரிக் வச்சிருக்காங்க எல்லாமே நம்ம டீட்டெயிலாக பார்த்துலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். வணக்கம் ப்ரோ.
ம், வணக்கம்.
ப்ரோ எங்கேருந்து ப்ரோ வரீங்க?
அண்ணா நகர்லேருந்து வரேன்.
அண்ணா நகர்லேருந்து. ஓகே. ஸோ இந்த ஷாப் இதுதான் ஃபர்ஸ்ட் டைமா இல்லை இது முன்னாடி பர்ச்சேஸ் வந்திருக்கீங்க?
இல்லை, ஏற்கனவே ஒரு வாட்டி வந்திருக்கேன். ம் ம், பண்ணியிருக்கேன்.
ஸோ பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்க. எப்படி குவாலிட்டி எப்படி இருக்கு?
நல்லா இருந்தது, அதனால தான் இன்னொரு வாட்டி நான் வந்திருக்கேன்.
ஓகே. ஸோ இன்னொன்று, இப்போ நீங்க வந்தது எப்படி டைரக்டா வந்தீங்களா இல்லை வீடியோ பார்த்து வந்தீங்களா?
ஏற்கனவே உங்கள் வீடியோ பார்த்து தான் வந்திருக்கேன்.
ஓ, வீடியோ பார்த்து தான் வந்திருக்கீங்க.
ஆமாம்.
வீடியோல சொன்ன மாதிரி அந்த ப்ரைஸ் கொடுக்குறாரா கரெக்டா?
அந்த ப்ரைஸ் கொடுக்குறாரு, கம்மியும் பண்ணார்.
ஓ, கம்மியாக பண்றாரா?
ம், நான் ஒரு வாட்டி தப்பாக கூட நான் எடுத்தேன்.
ஓகே. ஆ,
அது டிஸ்கவுண்ட் பண்ணி தான் கொடுத்தாரு எனக்கு.
டிஸ்கவுண்ட் பண்ணி தான் கொடுத்தாரு.
ம்.
ஸோ அப்போ வீடியோல என்ன சொல்றாரோ அந்த ப்ரைஸ் கரெக்டாக கொடுக்குறாங்க.
கொடுக்குறாரு.
ஸோ குவாலிட்டி வைஸும் நல்லா இருக்கு.
ம், கொஞ்சம் நல்லா இருக்கு.
அப்போ கஸ்டமர் கண்டிப்பாக இங்கே வந்து வாங்கலாம்.
வாங்கலாம்.
Okay bro, thank you. வணக்கம் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ப்ரோ, நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
எஸ் ப்ரோ, நல்லா இருக்கேன். ஒரு 1 இயர் முன்னாடி வீடியோ எடுத்தோம்னு நினைக்கிறோம்.
ஆமா ஆமா.
ஸோ எப்படி ப்ரோ மக்கள் சைட்ல இருந்து எப்படி ரெஸ்பான்ஸ் கொடுத்தாங்க?
இல்ல, ரெஸ்பான்ஸ் நல்லா இருந்துச்சு. நிறைய கஸ்டமர்ஸ் பார்த்துட்டு இன்னும் 1 இயர் முன்னாடி போட்ட வீடியோ பார்த்துட்டு இன்னமும் கஸ்டமர்ஸ் நிறைய பேர் வராங்க, வந்துட்டு இருக்காங்க, நிறைய பேர் வராங்க.
ஓ, இன்னமும் வந்துட்டு இருக்காங்க. சூப்பர். ஓகே, நல்லா.
ரெஸ்பான்ஸ் நல்லா தான் இருக்கு. ப்ளஸ் அதுக்கு அந்த வீடியோல நம்ம ஆக்சுவலா வந்து ஆடி மந்தோட ஆஃபர்ஸ் போட்டுருந்தோம்.
ஓகே
பட் அந்த மந்த் முடிஞ்சும் ஸ்டில் இன்னமும் இது வரைக்குமே நிறைய ஆஃபர்ஸ் வந்து இன்னமும் நான் அன்னைக்கு சொன்ன மாதிரி ப்ராமிஸ் பண்ண மாதிரி மெயின்டைன் பண்ணிட்டு தான் இருக்கும்.
ஓகே,
கஸ்டமருக்கு என்ன ப்ராமிஸ் பண்ணுமோ அந்த ஆஃபர்ஸை இன்னமும் மெயின்டைன் பண்ணிட்டு தான் இருக்கும் சில ஐட்டம்ஸ்ல.
மெயின்டைன் பண்ணிட்டு. Okay, so full and full fabric தான் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆமா, நம்ம இப்போ வந்து ஆக்சுவலா வந்து ஃபேஷன் டிசைனிங் நான் முடிச்சிருக்கேன்.
முடிச்சிருக்கீங்க.
முடிச்சுட்டு மோடு கம்பேக் மோடு ஷாப்பை ரன் பண்றதுக்காக வந்துட்டேன். இப்போ நம்ம ஸ்டிச்சிங்கும் கஸ்டமைசேஷன் மென்ஸ், உமன்ஸ், கிட்ஸ் வேர்னு எல்லா கேட்டகரிஸும் வந்து நார்மல் ஷர்ட்ல இருந்து பிரைடல் வேர்ஸ் வரைக்கும் பார்ட்டி வேர்ஸ்ல எல்லாமே நம்ம கவர் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே ஓகே. ம். ஓகே ஓகே
கஸ்டமைசேஷன் எல்லாமே men's and womens, kids everything நம்ம எல்லாமே பண்ணி தரோம்.
ஓகே
ப்ளஸ் வந்து உங்களுக்கு கொரியர்ஸ் அண்ட் என்ன வேணுமோ நம்ம பண்ணி தரோம். எல்லா கிளைண்ட்ஸுமே பண்ணி தரோம்.
ஓகே. அப்போ கஸ்டமர் வந்து எப்படி கேட்குறாங்களோ அவங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும், இந்த மாதிரி வேணும் அந்த மாதிரி வேணும், எப்படி கேட்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பண்ணி கொடுத்துடலாம்.
ஆமா, நம்ம எல்லாமே கஸ்டமைசேஷன் பண்ணி தரோம், பண்ணி தரோம்.
பண்ணி கொடுக்குறீங்க. ஓகே ஓகே ப்ரோ, உங்க ஷாப் நேம் சொல்லிட்டு உங்க ஷாப்போட லொகேஷன் தெளிவாக சொல்லிடுங்க ப்ரோ.
நம்ம ஷாப் வந்து Egmore Pantheon road, Cotton Street சொன்னா தெரியாதவங்களுக்கு இருக்கு, நிறைய பேருக்கு தெரியும், தெரியாத மேக்ஸிமம் இருக்க மாட்டாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
காட்டன் ஸ்ட்ரீட் வந்துட்டீங்கன்னா அங்க அந்த என்ட்ரன்ஸ்லயே ரைட் ஹேண்ட் சைடு ராம் மேன்ஷன்ட்டு ஒரு பில்டிங் இருக்கு.
ம். ஓகே
அது உள்ள கிரவுண்ட் ஃப்ளோர்லயே இருக்கு நம்ம ஷாப்.
ஓகே.
நீங்க வேற எங்கேயும் போய் அலைய தேவையில்ல. ஸ்ட்ரெயிட்டா உள்ள வந்தீங்கன்னா லாஸ்ட்ல லெஃப்ட்ல திரும்பி பார்த்தாலே கிரவுண்ட் ஃப்ளோர்லயே நம்ம ஷாப் இருக்கு.
ம். ஓகே,
எக்ஸாக்ட் சொல்ல போனா அந்த பில்டிங்க்கு பேக் சைட்ல இருக்கு.
back side. Okay okay bro. சரி, என்னென்ன ஆஃபர் ப்ரோ இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் கொடுக்க போறீங்க?
அந்த லாஸ்ட் டைம் நம்ம என்ன ப்ராமிஸ் பண்ணோமோ அந்த ஆஃபர்ஸும் இன்னமும் சிலது மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே, நியூ ஆஃபர்ஸும்
அது இல்லாம நியூ ஆஃபர்ஸும் தரும். இது இல்லாம நம்ம பேந்தியன் ரோட்லயும் நமக்கு வந்து ஸ்ட்ரீட்லயும் வந்து ஒரு 3 கடை இருக்கு.
3 கடை.
3 கடை இருக்கு.
ஓகே
சில ஆஃபர்ஸ் அங்கேயும் நாங்க மெயின்டைன் பண்றோம்.
ஓகே
அந்த கடைக்குமே இந்த கடைக்குமே பிரைஸ் ஒரு 10 ரூபா வித்தியாசம் வர மாதிரி தான் இந்த இடத்துல நம்ம ஹோல்சேல் ரேட்ல கொடுத்துட்டு இருக்கோம் எங்க கடையிலேயே.
ஓகே. உங்கள் கடையிலேயே. ஸோ உங்கள் கடையிலேயே உங்களுக்கு காம்படிஷனா
ஆமா ஆமா, ஏன்னா அங்கேய விட இங்க பிரைஸ் பெஸ்டா தரணும்ன்றத ஒரே இடத்துல எல்லாமே வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் பிரைஸ் பெஸ்ட் பிரைஸ்ல.
பெஸ்ட்டாக கொடுக்குறீங்க.
அதனாலதான் இதெல்லாமே கீசா காட்டன்ஸ்னு சொல்லுவோம்.
கண்டிப்பாக. கீசா காட்டன். ம்.
இது வந்து காட்டன் லினன் சொல்லுவோம் எல்லாரும்.
Cotton linen. Okay.
ஆமா, காட்டன் லினன் சொல்லுவோம்.
ம்.
எல்லாரும் லினன் வந்து 300 தரேன், 350 தரேன்ட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க.
ஆமாம். ம்.
பட் ஆனா நேர்ல போய் பார்த்தா தான் தெரியும் அது வந்து cotton linen, polyester linen, இந்த மாதிரி பிளெண்ட் சம்திங் இருக்கும், மிக்சிங்ல இருக்கும்.
Okay, mixing. Okay.
But ஆனா என்கிட்ட இருக்கிறது இது எல்லாமே cotton linen.
Cotton linen. Okay.
Cotton linen இது எல்லாமே கீசா காட்டன்.
ம்.
இது எல்லாமே ஜஸ்ட் அன்னைக்கு ப்ராமிஸ் பண்ணாம 200 rupees per metre, just 200 rupees.
ஓகே. 200. 200 தான்.
ஆமா
இந்த காட்டன் லினன் கூட 200 தான்.
ஆமா, எல்லாரும் லினனே 300 தரேன், 400 தரேன்னு சொல்லிட்டு இந்த லினன் தான் கொடுப்பாங்க.
ஓ ஓ, இதுதான் கொடுக்குறாங்க. ஓகே
பட் நம்ம காட்டன் லினன் பேசிக் 200 ருபீஸ்ல இருந்து பிளஸ் கீசா காட்டனையும் 200ல இருந்து தந்துட்டு இருக்கோம்.
ஓகே. கீசா காட்டன் 100.
பிரிண்ட் பிளைன் எல்லாமே தந்துட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே, இதில் எல்லாமே இருக்குது. பிரிண்ட் இருக்குது, பிளெயின் இருக்குது.
ஆமா, இந்த 2 ரோஸ்ல நீங்க என்ன எடுத்தாலுமே just 200 rupees per metre, per metre.
okay, 200 தான் per metre. Okay, done. குவாலிட்டிலாம் எப்படி இருக்கும் ப்ரோ? நீங்கள் 200 சொல்கிறீங்க.
Quality எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும்.
ஓகே
கிட்டத்தட்ட நம்ம இந்த ஸ்ட்ரீட் ஆரம்பிச்சதுல இருந்து அப்பா ஜென்ரேஷன்ல இருந்து பிசினஸ் பண்ணிட்டு இருக்கோம். இந்த ஸ்ட்ரீட்ல கிட்டத்தட்ட 35 இயர்ஸ் 40 இயர்ஸா பிசினஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே, சூப்பர் சூப்பர்.
நானும் ரொம்ப வருஷமா பிசினஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
ம் ம்.
நான் கொஞ்சம் பிசினஸ் அப்கிரேட் பண்ணணுன்றதுனால தான் நான் ஃபேஷன் டிசைனிங் முடிச்சுட்டு மறுபடியும் கஸ்டமைசேஷன் வந்து நான் வேற நேம்ல பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே ஓகே. ஆ, ஓகே ஓகே.
டிசைனிங் ஒர்க் எல்லாமே யாழி டிசைன்.
நான் வந்தோடனே பார்த்தேன் அந்த யாழி டிசைனர் ஸ்டுடியோ அப்படின்னு சொல்லி அப்படி போட்டிருந்தது.
ஆமா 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 ஆமா.
ஸோ அது வேற கடை நினச்சிட்டேன் நான்.
இல்ல இல்ல இல்ல, நம்மள் தான் அந்த கஸ்டமைசேஷனுக்காக நம்ம யாழி டிசைனர் ஸ்டுடியோன்ட்டு தனியா ஒரு start up மாதிரி ஸ்டார்ட் பண்ணி டிசைனிங் ஒர்க், ஸ்டிச்சிங் எல்லாமே அந்த நேம்ல பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே, உங்கள் தான். Okay, super super. Okay bro.
ஓகேவா?
ஓகே, வேற என்ன ப்ரோ இருக்கு?
வேற இது எல்லாமே அந்த பிரைஸ்ல தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆமாம். ம்.
பிளஸ் இன்னும் கீசா காட்டன்ஸ் எல்லாமே இந்த வெரைட்டில இருக்கு பாருங்க.
ஓகே.
இந்த ரோல பிரிண்டட் இருக்கு, இந்த ரோலையும் பிரிண்டட் இருக்கு, பிளைன் இருக்கு, செக்ஸ் டைப்ஸ் எல்லாமே இதோ இருக்கு.
ம். ஓ, ஓகே.
பிளஸ் பிளைன் கீசாஸும் தோ இருக்கு.
Plain Giza. Okay.
இது எல்லாமே இந்த 4 ரோஸ்ல இருக்கிறது எது எடுத்தீங்கனாலும் மீட்டர் வந்து உங்களுக்கு ஆக்சுவல் பிரைஸ் இதுல 800 to 1200 வரும்.
ம். இது எம்ஆர்பியா?
ஆமா, எம்ஆர்பில வந்து நீங்க அரவிந்த், சோக்தாஸ், இத்தாலியன், imported, British micro எல்லா பிராண்ட்ஸ், ரேமன்ஸ் முதற்கொண்டு எல்லா பிராண்ட்ஸுமே இருக்கும்.
ஓகே. ஆ, okay, எல்லாமே இருக்கும்.
ஆமா, இம்போர்ட்டட் பிராண்ட்ஸ் எல்லாமே இருக்கும்.
Okay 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 okay.
Average just நம்ம customers, regular customer and new customer எல்லாருக்குமே கொடுக்கக்கூடிய very best price, affordable price என்னன்னா 350 rupees per metre.
350 பா. எல்லாமே பிராண்டடு. பிராண்டடு அந்த ரேட்டு கொடுக்குறீங்க.
ஆமா, இதுல என்ன ஒரு ஸ்பெஷல்னா எல்லாமே with double width.
350 பெர் மீட்டர். ம். Ah,
Just regular ஷர்ட்டுக்கு வந்து 1.6 எடுத்தாலே போதும்.
ஓகே, 0.6 எடுத்தாவே போதும். நார்மலாக எவ்வளோ ப்ரோ எடுக்கணும் ஷர்ட்டுக்கு?
யூஸ்வலா நீங்க பெரிய பெரிய ஸ்டோர்ஸ்ல போய் எடுக்க சொல்ல 2.25, 2.5, 3 மீட்டர் சம்திங் எடுப்பீங்க.
ம். ஆமாம். ஓகே. ஆமாம் ஆமாம்.
பட் நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 1.6லயே எடுத்துடலாம் ஒரு ஷர்ட்.
1.6லேயே போதும்.
ப்ரைஸும் வந்து it's affordable price and குவாலிட்டியான ஃபேப்ரிக் அஃபோர்டபுள் ப்ரைஸ்ல தரணுன்றது தான் நம்மளோட டார்கெட். அது மாதிரி தான் கொடுத்துட்டு இருக்கோம் எல்லா கஸ்டமர்ஸ்க்குமே.
Okay okay okay. So இப்போ வந்து உங்ககிட்ட இந்த லினன் இருக்கா ப்ரோ? பியூர் லினன் அப்படின்னு சொல்கிறாங்களே.
இருக்கு ப்ரோ. நம்ம கிட்டத்தட்ட மென்ஸ் வேர் மட்டுமே 13 இயர்ஸ் மேல பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
ஆல்ரெடி சொன்ன அப்பா 35 இயர்ஸா பிசினஸ் பண்றாரு.
ஆமாம்,
பிளஸ் நான் வந்து ஸ்டெப் எடுத்து மென்ஸ் வேர் ஸ்டார்ட் பண்ணி நான் ஒரு 12-13 இயர்ஸா மென்ஸ் வேர் மட்டும் நான் பண்ணிட்டு இருக்கேன்.
பண்ணிட்டு இருக்கீங்க.
லினன் எல்லாமே அப்ப ஆக்சுவலா நான் இனிஷியலா ஸ்டார்ட் பண்ண சொல்ல கிட்ட 13 இயர்ஸ் முன்னாடி ஸ்டார்ட் பண்ண சொல்ல 200 to 250 நான் சேல் பண்ணிட்டு இருந்தேன். பட் ஆமா, பியூர் லினன்.
ஓ, என்னென்ன? ஓகே. ஓ,
பட் ஸ்டில் இப்போ 13 இயர்ஸ்ல எவ்வளவோ ரேட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
ஆமாம், இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
பட் இப்போவும் என்கிட்ட வந்து லாஸ்ட் டைம் நம்ம ப்ராமிஸ் பண்ண மாதிரி எல்லாமே 500 கொடுக்க முடியல. பட் ஆனால் 500ல இருந்து நான் கலர் லினன் எடுத்தீங்கன்னா 500ல இருந்து 700 வரைக்கும் வச்சிருக்கேன்.
Okay okay, 500 to 700.
700 ரேஞ்சில் இப்போ நான் colour linen எல்லாமே வச்சிருக்கோம்.
Okay,
பியூர் லினன் நான் சொல்றது 100% linen.
pure linen. Okay.
Plus என்ன ஒரு விஷயம் இருக்குன்னா, லினன் வந்து பியூர் லினன் 100% லினன்ட்டு உங்களுக்கு லேபிள் இருக்கும், எல்லாமே இருக்கும்.
ம்.
பட் எல்லாமே வந்து பியூர் லினன் கிடையாது.
ஓகே. கிடையாது.
அந்த மாதிரி வெரைட்டிஸும் இருக்கு.
ஓகே.
இதுல என்னன்னா ரெண்டு கேட்டகரி இருக்கு.
ம்.
ஒன்று வந்து ஆர்டிஃபிஷியல் யான்ஸ்ன்னு சொல்லுவாங்க. நம்ம சைனாஸ்ல இருந்து இம்போர்ட் பண்ணி லூம் பண்ற ஐட்டம்ஸ், இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து ஆர்டிஃபிஷியல் லினன்.
ஓகே. ம். ம். ஓகே.
லினன் மாதிரியே இருக்கும், பட் லினன் கிடையாது.
கிடையாது.
லினன்ல என்னென்னலாம் உங்களுக்கு ஃபீச்சர்ஸ் வருமோ லேபிள்ல 100% லினன் எல்லாமே போட்டு வரும்.
ம்.
என்ன சொல்ல போனா நீங்க பல்க் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா உங்க பேரை கூட போட்டு தருவாங்க.
Okay okay.
அந்த மாதிரி ஐட்டம் அது சைனா லினன், அது ஒரு கேட்டகரி.
ம் ம்.
அது நம்ம பண்றது இல்ல.
ஓகே.
நம்மகிட்ட இருக்கிறது எல்லாமே 100% பியூர் லினன், எல்லாமே பிராண்டடோட fabrics தான்.
ம்.
பிராண்டட் லினன்ஸ் பிராண்ட் பிளஸ் வந்து பிராண்டடோட சர்ப்ளஸ், பெரிய பெரிய பிராண்டோட சர்ப்ளஸ் fabrics உம் நம்மகிட்ட இருக்கு.
சர்ப்ளஸ். ஓகே.
100% யூரோப்பியன் யான்ஸ்.
ஓகே.
உங்களுக்கு அந்த யான்ஸ் எல்லாமே யூரோப் கண்ட்ரில தான் இம்போர்ட் பண்ணி இங்க லூம் பண்றாங்க. அந்த மாதிரி லினன் 100% பியூர் லினன்ஸ் மட்டும் தான் நம்மகிட்ட இங்க இருக்கு எல்லாமே.
ம் ம். ஓகே ஓகே.
அதையும் பார்த்துடலாம்.
ஆ.
அதுலயும் உங்களுக்கு நான் கலர்ஸ் ஆப்ஷன்ஸ் எல்லாமே காட்டுறேன் பாருங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. ஓகே.
இங்க இருக்கிறது எல்லாமே பிளைன் லினன்.
ஓகே.
அண்ட் இங்க இருக்கிறது எல்லாமே பாத்தீங்க, இந்த ரேக்ல இருக்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு செக்குடு ஸ்ட்ரைப்ஸ் பிரிண்ட் எல்லாமே இருக்கும்.
ம். ஓகே.
கீழே இருக்கிறது எல்லாமே வந்து பிளைன் பிளஸ் ஒரு பேண்ட்டுக்கு போடக்கூடிய லினன்ஸ் ரெண்டுமே இருக்கு.
பேண்ட்டு. ஓ, ரெண்டுமே இருக்கா?
ஆமா.
Shirt pant.
ஆமா, இது இப்போ லினன் கலர்ஸ் இப்போ ஒரு 10 கலர்ஸ் வந்துச்சு.
ஓகே.
பிளஸ் இன்னமும் கலர்ஸ் இருக்கு.
ம்.
பட் நமக்கு என்ன ஒரு இஷ்யூஸ்னா ஸ்பேஸ் இல்லாததுனால கலெக்ஷன்ஸ் இன்னும் இன்க்ரீஸ் பண்ண முடியல.
ஸ்பேஸ் இல்லை. Okay okay
நம்ம ஃபியூச்சர்ல நம்மளும் அதை பார்த்துட்டு தான் இருக்கோம். நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து ஆட் ஆன் பண்ணணும், ஸ்பேஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணணும்னு பார்த்துட்டு தான் இருக்கும்.
ஓகே. ஓகே.
எக்ஸ்டெண்ட் பண்ணா இன்னும் அஃபோர்டபுள் பிரைஸ்ல என்ன பெஸ்ட்டா தர முடியுமோ எல்லாமே நம்ம பெஸ்ட்டா நிறைய கலெக்ஷன்ஸோட இன்னமும் கொடுக்கலாம் கஸ்டமர்ஸ்க்கு.
கண்டிப்பா கண்டிப்பா.
வாட்டவர் நம்மளால என்ன பண்ண முடியுமோ பெஸ்ட்டா நம்ம பண்ணுவோம். ஏன்னா கஸ்டமர் நமக்கு வந்தாதான் நமக்கு பிசினஸ்.
ஓகே.
அப்போ வந்து நமக்கு இம்பார்ட்டன்ட் கஸ்டமர்ஸ் தான்.
கண்டிப்பா. ம்.
நமக்கு சின்ன மார்ஜின் இருந்தாலும் சேல்ஸ் வந்து ஹியூஜா பண்ணோம்னா நம்ம டார்கெட்டை நம்ம அச்சீவ் பண்ணலாம்.
ஓகே. ஹியூஜாக பண்ணும். ஓகே.
அதுதான் நம்ம concept.
Super super.
Plus linen வந்து ஒயிட் லினனும் நம்ம எதுவும் இருக்கு பாருங்க, Pure linen.
White. ஓகே. ம்.
இந்த லினனும் வந்து மற்ற ஷாப்ஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா இப்போ எங்க ஸ்ட்ரீட்லயே எடுத்துட்டீங்கன்னா பியோர் லினனை பொறுத்த வரைக்கும் மினிமம் ஒரு ப்ரைஸிங் இருக்கு.
ஓகே ப்ரோ. ம். ம். Okay
அவங்களோட நான் வந்து மீட்டருக்கு 50 ருபீஸ் 100 ருபீஸ் கம்மியாக தான் ஹோல்சேல் ரேட்ல கொடுத்துட்டு இருக்கோம்.
okay okay.
நீங்க இப்ப எங்க ப்ரைஸ் செக் பண்ணீங்கன்னு பார்த்தீங்கன்னா நான் கொடுக்கறது ஹோல்சேல் ப்ரைஸ். என்னால என்ன மேக்ஸிமம் டிஸ்கவுண்ட்ல கொடுக்க முடியுமோ அந்த நல்ல குவாலிட்டி, ஹை குவாலிட்டி, பெஸ்ட் ப்ரைஸ்ல தரேன்.
Wholesale price. ம். Best price. Okay. So டேரெக்டாக கஸ்டமருக்கு.
plus வந்து ஆமா, டைரக்டா கஸ்டமர் ஹோல்சேல்ல நீங்க எடுக்கிற ப்ரைஸ்ல நான் ரீட்டைல்ல கொடுத்துட்டு இருக்கேன்.
ஓகே. ஆமாம், ரீட்டைலில் கொடுக்குறீங்க, அதுதான்.
அதுதான் விஷயம். பிளஸ் எத்தனைக்கு வேர்லயும் ஒரு ஆஃபர்ஸ் இப்போ நம்ம போட்டிருக்கோம்.
ஓகே. ஆ. ஓகே.
இங்க இருக்கிறது எல்லாமே எத்தனைக்கு வேர், ஷேர்வானி, பண்டி, குர்தா, பிளஸ் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் நீங்க பண்ணுவீங்கல்ல அந்த ஃபேப்ரிக்.
எத்தனைக்கு? ஓகே. ஆ. ஆ. ஓகே. ஓகே ஓகே.
பட் இதுலயே ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் என்னன்னா ஜஸ்ட் யாராலையும் தர முடியாது, Just 200 rupees per metre.
ம். ம். okay. 200ஆ?
200.
Bro, நீங்கள் வீடியோவில் சொல்கிற மாதிரி கொடுக்கணும் ப்ரோ.
ஜஸ்ட் 200.
200 என்ன ப்ரோ எத்னிக் வியரு வேற லெவலில் கொடுக்குறீங்க.
நம்ம லாஸ்ட் இயர் ஏதாவது கம்ப்ளைண்ட் வந்திருக்கா நம்ம மேல?
இல்லை இல்லை ப்ரோ, இல்லை ப்ரோ, இல்லை.
ஏதாவது கஸ்டமர் சொல்லியிருக்காங்களா? பட் அந்த லாஸ்ட் இயர் ப்ராமிஸ் பண்ணதை இன்னும் நான் இது வரைக்கும் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன் சில ஃபேப்ரிக்ஸ்ல.
Okay okay. Ah ah okay okay.
அப்ப நம்மளோட குவாலிட்டி பாத்துக்கோங்க, அந்த அளவு நம்ம பெஸ்டா தந்துட்டு இருக்கோம். நமக்கு தேவை லெஸ் மார்ஜின், கொஞ்சம் மார்ஜின் இருந்தாலும் நம்மளோட சேல்ஸ் வால்யூம் ஹியூஜா இருக்கணும்.
Super super. கண்டிப்பா
அப்ப அந்த ப்ராஃபிட்டை நம்மளால எக்ஸ்பென்சஸை ஹேண்டில் பண்ண முடியும்.
கண்டிப்பா.
அதுதான் என்னோட கான்செப்டே.
Super super super.
நான் ஃபோக்கஸ் பண்றது எல்லாமே லெஸ் மார்ஜின், வால்யூம் பிசினஸ் வந்து மோர் பிசினஸ் பண்ணணும், அவ்வளவுதான் விஷயம்.
ம். Okay okay okay. Super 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 bro.
அதனால தான் இந்த பிரைஸ்ல என்னால தர முடியுது.
200 ரூபா அது ஒன்றுமே இல்லை, சூப்பர் ப்ரைஸ் ப்ரோ. ஸோ மீட்டருக்கு 200 ருபீஸ் எத்தனை?
எத்தனைக்கு வேற அதுவும் நான் 200 ருபீஸ் தரேன்.
அதான் அதான் அது நம்ப முடியாத ரேட்டு. சொன்ன மாதிரி ஓப்பன் சேலஞ்சு தான், செம்மையா இருக்கு. இப்போ வந்து கஸ்டமர் வந்து பர்ச்சேஸ் பண்ணணும்னா அவங்களுக்கு மினிமம் அப்படின்றது ஏதாச்சும் இருக்கா? இல்லை 1 மீட்டர் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாமா டேரெக்டாக வந்து?
இல்ல இங்க இப்ப நான் காமிச்சது வரைக்கும் எல்லாமே வந்து நீ what ever உங்களுக்கு என்ன தேவையோ, கஸ்டமருக்கு என்ன நீடு இருக்கோ வந்து டேரக்டா வராங்களா, பர்ச்சேஸ் பண்றாங்களா, எடுத்துக்கிறாங்களா, ஓகே.
ம் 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 ம். ஓகே. ம் ம்
பிளஸ் இப்போ இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னா, டேரக்டா நம்ம ஷாப்புக்கு வந்துட்டு ஸ்டோருக்கு வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ற கஸ்டமர்ஸ்க்கு நம்ம மந்த்லி வந்து யார் யாரெல்லாம் வராங்களோ பில் பண்றாங்களோ அவங்களுக்குலாம் ஒரு சின்ன ஆஃபர் மாதிரி நம்ம வச்சிருக்கோம்.
ம். ஓகே. ஆ சரி.
ஒரு மந்த்லி ஒரு 5 to 10 கஸ்டமருக்கு வந்து லக்கி ட்ரா மாதிரி ஏதாச்சும் கிஃப்ட் ரேண்டமா கொடுக்கலான்ட்டு ஒரு பிளான் வச்சிருக்கோம்.
அது ரேண்டமா. ஓகே. ஸோ என்ன கொடுக்கலாம்னு பிளான் ப்ரோ?
அது ஒரு பிளான் இருக்கு.
Okay
but இந்த மந்த்ல அது எல்லாமே கரெக்டா நம்ம எக்ஸிக்யூட்டிவ் பண்ணிடலாம்.
okay ஓகே. ஸோ இந்த மந்த்லேருந்து அது ஸ்டார்ட் ஆகுது.
ஸ்டார்ட் ஆகுது.
யார் வேணாலும் இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு நீங்கள் அது ஒரு ரேண்டமாக செலக்ட் பண்ணி 5 to 10 கஸ்டமருக்கு.
ஆமா, 5 to 10 கஸ்டமர்ஸ்க்கு என்ன நம்மளால முடிஞ்சது என்ன பண்ண முடியுமோ ஜஸ்ட் ஸ்மால் கிஃப்ட்ஸ் மாதிரி ஏதாவது பண்ணலான்ட்டு ஒரு பிளான் பண்ணியிருக்கேன்.
Okay okay.
அது இந்த மந்த்ல இருந்து எக்ஸிக்யூட்டிவ் பண்ண போறேன்.
Super super. Online ஆர்டர்ஸ்லாம் இருக்குல்ல ப்ரோ?
ஆன்லைன் ஆர்டர்ஸும் இருக்கு.
ஓகே.
பட் ஆனா வந்து ஆன்லைன் ஆர்டர்ஸ் இப்போ கொஞ்சம் ஹேண்டில் பண்ண கஷ்டமா இருக்கு. சப்போஸ் டிலே ரிப்ளை பண்ண டிலே ஆயிடுச்சுன்னா வெயிட் பண்ணுங்க.
ம்.
டிலே ஆனாலும் ரிப்ளை பண்ணுவோம்.
ஓகே. ஸோ கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
ஆள் இல்லாதனால இஷ்யூஸ் இருக்கு. ப்ளஸ் வந்து ஸ்டாஃப்ஸும் தேடிட்டு தான் இருக்கேன் நான்.
ஓகே.
மேபி யாராச்சும் இன்ட்ரெஸ்டடா இருந்தா கூட அப்ரோச் பண்ணுங்க.
ம் ம்.
என் நம்பர் பார்த்துட்டு அப்ரோச் பண்ணுங்க. என்னால் என்ன பண்ண முடியும் நான் டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன், பார்ப்போம் நம்ம.
ஓகே ஓகே.
இப்போ நம்ம அந்த எத்தனைக்கு வேறு ஷர்ட்டிங் எல்லாமே பார்த்தோம், கீசாஸ் லினன்ஸ் எல்லாமே.
சரி. ம்
ப்ளஸ் நான் இப்போ உங்களுக்கு shooting wear, party wears pants அந்த இந்த ஃபேப்ரிக்கும் காட்டுறேன் பாருங்க.
ம்.
இது எல்லாமே வந்து பார்ட்டி வேர்ஸ்.
ஓகே.
பார்ட்டி வேர்ல இது வந்து நீங்க பேண்ட் பண்ணலாம், பிளேசர் பண்ணலாம்.
இதோ.
ப்ளஸ் யூஸ்வலாக எப்போ பார்த்தாலும் ஷைனிங்காக டெக்ஸ்சர் இல்லாமல் பிளைனாக வரும்.
ம்
இது வந்து ஒரு ஷைனிங்காகவும் இருக்கும், ப்ளஸ் ஒரு டெக்ஸ்சர் மேட் டெக்ஸ்சரோட இருக்கும்.
ம்
இது கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருக்கும். இது நீங்கள் pant and suiting any thing பிளேசர்ஸ்ல எல்லாமே பண்ணலாம். இது எல்லாமே அந்த ஃபேப்ரிக் தான்.
ம்
இது வந்து சாட்டின்லேயே இப்போ வந்து பிரிண்டட்.
ம்.
இதுவுமே வந்து பார்ட்டி வேர்ஸ் தான்.
ஓகே.
இந்த ஃபேப்ரிக்குமே பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும் உங்களுக்கு. இதுல சூட்ஸ் எல்லாம் பண்ணலாம், இன்னும் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு.
ம் ம். ஓகே.
ஷேர்வானிஸ், பண்டிஸ் எல்லாமே பண்ணலாம்.
ம்
அதே மாதிரி உங்களுக்கு பேண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபார்மல் பேண்ட்ஸ் எல்லாமே இருக்கு.
ம்.
கேஷுவல் வேர்ஸ் வேணா செக்குடு ஸ்ட்ரைப்ஸ் பேண்ட்ஸ் வேணாலும் இருக்கு நம்மகிட்ட. எல்லா டைப் ஆஃப் பேண்ட்ஸும் இருக்கு.
ஓகே ஓகே.
ப்ளஸ் லினன்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த ஃபேப்ரிக் காட்டுறேன் பாருங்க.
ம்
லினன் இதெல்லாமே ஷர்ட்டுக்கு உண்டான லினன்ஸும்.
ம்.
ஓகே.
இது எல்லாமே பியூர் லினன்ஸு.
ம். ஓகே.
இது பியூர் லினன்ஸு.
எல்லாம் அந்த 500 to 700.
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா இது 500 ருபீஸ் வரும்.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 600 வரும்.
ம் ம்.
இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 650, 600 அந்த ரேஞ்ச் எல்லாத்துலேயுமே கொடுத்துலாம்.
650. ஓகே.
இது 80s linen.
ம்.
80s லினனே நம்ம 650க்குலாம் கொடுக்குறோம். Pure linen.
Okay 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 okay.
Depends நம்ம பர்ச்சேஸ் ப்ரைஸை வச்சு தான் ரேட் எல்லாருமே கஸ்டமருக்கு என்ன பெஸ்ட்டாக தரணுமே கொடுத்துட்ருக்கோம்.
ம். Okay okay.
அதே மாதிரி தான் உங்களுக்கு பிராண்டட்ஸுமே அந்த ரேட்டில் தான் வரும் உங்களுக்கு.
ம்.
பிராண்டட் லினனாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு என்ன மேக்ஸிமம் நம்ம பெஸ்ட் ப்ரைஸ் தர முடியுமோ.
ஓகே
இது அரவிந்தோட லினன்.
ஓகே.
அரவிந்தோட லினனே ஆக்சுவலாக நம்ம கொடுக்கறது பார்த்தீங்கன்னா 600 Pure linen இது.
Okay. Linen. Okay.
மேஜராக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 600 ரேஞ்சில் கவர் ஆகிடும். சில ஐட்டம்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு 700 வரைக்கும் போகும்.
ம். ஓகே Okay okay.
500 to 600 மேஜரான கலர்ஸ் எல்லாமே கவர் ஆகிடும்.
ம். Okay okay.
Plus இது எல்லாமே பிரிண்டட் லினன்ஸும்.
Printed. Okay.
இது பாருங்க,
ம்.
இது பிரிண்டட் ஸ்டைப்ஸ் லினனு.
ஓகே
இங்க பாருங்க, உங்களுக்கு 100% பியூர் லினன் fabric texture. ரெகுலராக லினன் யூஸ் பண்ற கிளைண்ட்ஸ், புதுசாக வரவங்க யாராக இருந்தாலும் தொட்டு பார்த்தாலே சொல்லிடலாம் பியூர் லினன் எதுன்ட்டு.
ஓகே.
அந்த அளவு உங்களுக்கு எஃபெக்டிவா தெரியும் ஃபேப்ரிக்.
ஓகே. ம் ம்.
நார்மல் ஃபேக் லினனோட பியூர் லினன் டெக்ஸ்சர் தொட்டு பார்க்க சொல்லி, டச் பண்ணி பார்க்க சொல்லி அவங்களுக்கு வித்தியாசம் தெரியும்.
Okay okay.
இது எல்லாமே லினன்ஸ் தான், Printed linen.
ம். Okay.
No, இது வந்து கேஷுவல் வேர் ஷர்ட்ஸ்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்குது.
இதெல்லாம் கேஷுவல் வேர் ஷர்ட்ஸ் பண்ணால் சூப்பராக இருக்கும்.
கண்டிப்பாக சூப்பராக இருக்கு.
பியூர் லினன், இதுவும் வந்து பியூர் லினன்ஸ் தான்.
ம்.
இது பாருங்க, இது வந்து ரேமண்டோடது.
ஓகே. ரேமண்ட். ஓகே.
இதுவும் அதே 600ல நான் தரேன்.
600.
ஆமாம், இது எல்லாமே நான் 600ல தரேன்.
ஃபேப்ரிக் ரொம்ப நல்லா இருக்கு.
ப்ளஸ் இப்போ புதுசாக ஒரு ஃபேப்ரிக் வந்திருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா it's high and fashion, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஓகே. ம்.
லினன் By silk.
கண்டிப்பாக. Silk linen.
ஆமாம், சில்க் லினன்.
Okay
உங்கள் சால்வேஜ் கூட பார்த்தீங்கன்னா தெரியும், சில்க் பை லினன் தான் இது.
okay okay
plus இதுவுமே நான் வந்து பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி கொடுத்துட்ருக்கேன்.
okay okay.
அந்த 700 ருபீஸ் ரேஞ்சிலே பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
Oh okay.
இது எல்லாமே வந்து மோஸ்ட் ஆஃப் ஆல் நிறைய கடையில் இந்த ஃபேப்ரிக் இருக்காது.
ஆமாம்.
பட் இது என்கிட்ட இருக்கு. இதுவுமே நான் 700ல பண்ணி கொடுத்துட்ருக்கேன்.
Okay okay.
Plus வந்து வாங்க, இதெல்லாமே கீசா காட்டன் சொன்னோம்ல, கீசா காட்டன் பிளைன் fabrics.
ம். ஓகே.
இந்த மாதிரி பிளைன் இது வந்து டபுள் டோனு டெக்ஸ்டர்டு கீசா.
ம். ஓகே. ம்.
இது வந்து single tone plain Giza.
Single tone. Okay.
இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. ஒயிட் லினனும் அதே நல்ல ப்ரைஸ்ல பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம், பியூர் லினனு.
ம். ஓகே.
இப்போ லேட்டஸ்டா டிசைனர் பிரிண்ட்ஸ் கொஞ்சம் நிறைய வந்திருக்கு.
ஆமாம்.
இது இருக்கு பாருங்க.
ஓகே.
இதெல்லாம் இம்போர்ட்டட் ஃபேப்ரிக் ஷர்ட். நம்ம ஹாஃப் அண்ட் ஷர்ட்ஸ் எல்லாம் வந்து ஸ்டிச் பண்ணி கேஷுவல் வேர்லாம் போட்டோமா அவ்வளோ ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும்.
கண்டிப்பாக.
இதுல நிறைய டிசைன்ஸ் இருக்கு. ஜஸ்ட் நான் ஒரு சாம்பிளுக்கு ஒரு நாலஞ்சு டிசைன்ஸ் காட்டுறேன்
ம். கண்டிப்பாக.
பாருங்க.
ஓகே.
எல்லாமே அப்ஸ்ட்ராக்ட் டிசைன்ஸ், எல்லாமே டிசைனாக டிஃப்ரெண்டா இருக்கும் டிசைன்ஸ்.
சூப்பராக இருக்குது ப்ரோ. இது பிளாக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஆமாம்.
இந்த மாதிரி கஸ்டமர்ஸ் நிறைய பேர் கேட்கறதுனால நிறைய பேர் இந்த மாதிரி டிசைன்ஸுமே நம்ம எடுத்துட்டு வரோம்.
ம். ஓகே
இன்னொரு டிசைன் காட்டுற பாருங்க, அதுவுமே டிஃப்ரெண்டா இருக்கும்.
ஓகே. நல்லா இருக்கு.
இதெல்லாமே கூட ஷர்ட்டுக்கு சூப்பரா இருக்கும்.
கண்டிப்பாக.
ஓகே. எல்லாம் பக்கா யூனிக்காக இருக்கும்.
இதெல்லாம் யூனிக்கா இருக்கும். போட்டீங்கன்னா எங்க எடுத்தீங்க டிஃப்ரெண்டா இருக்குன்னு எல்லாரும் உங்களை வந்து நோட்டீஸ் பண்ணுவாங்க.
ம். கண்டிப்பாக.
அந்த அளவு இருக்கும் டிசைன்ஸ் இதெல்லாமே.
கண்டிப்பாக.
இதெல்லாமே நம்ம ரெகுலர் கீசா பிரிண்ட்ஸ்
ம்.
இது இருக்கு பாருங்க. இதெல்லாமே ரெகுலர் கீசா பிரிண்ட்ஸ். உங்களுக்கு ஃபேப்ரிக் பாத்தீங்கன்னாலே தெரியும்.
ம்.
இது ஜெக்கார்டு.
ஜக்காடா?
ஜெக்கார்டு இது பிரிண்ட் கிடையாது, it's weaved.
ஓகே. வீவுடு. ஓகே.
அதுவுமே அந்த 350 ரேஞ்சில் தான் கொடுத்துட்டு இருக்கேன்.
ம்.
இந்த டிசைனர் பிரிண்ட் எல்லாமே 350ல தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே. ம்.
எல்லாமே உங்களுக்கு அந்த காஸ்ட்ல வந்துடும்.
ஓகே.
இந்த பிளைனும் பாருங்க, இது வந்து சிங்கிள் டோன் பிளைனு.
ம். ஓகே.
ஆக்சுவலாக அரவிந்தோடது இது, அரவிந்த் ஃபேப்ரிக்.
ம்.
இதுவுமே அந்த 350 தான்.
350.
இது ஏதோ உங்களுக்கு 80s Giza, துணி இன்னும் ஃபைனாக இருக்கும்.
ம். ஃபைனாக இருக்கும். ஓகே.
இந்த மாதிரி எல்லா ஐட்டம்ஸ், செக்குடு ஸ்டைப்ஸ், எல்லா பிராண்ட்ஸ், எல்லா வெரைட்டிஸுமே அந்த ரேட்ல தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
ம். ஓகே.
நீங்க வாங்க, என்னால் என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ என்னால் பண்ணி கொடுக்குறேன். Varieties
ஷாப்போட டைமிங்ஸ் என்ன bro?
Morning 10 to night 10.
10 to 10 Sundays கூட நம்மளுக்கு அவைலபிளாக இருக்கும்.
ஆமாம், எல்லா நாளும் அவைலபிள் தான்.
ஓகே.
ஜஸ்ட் ஏதாவது டவுட்டு உங்களுக்கு கிளாரிஃபை ஏதாச்சும் டைமிங், லொக்கேஷன்ஸ் இந்த மாதிரி ஏதாச்சும்னா கால் பண்ணுங்க.
ம்.
நான் வீடியோவில் கூட லொக்கேஷனை வந்து பின் பண்ண சொல்கிறேன், நீங்கள் அதை பார்த்து கூட வரலாம்.
ஓகே. ம். கண்டிப்பாக ப்ரோ.
ஓகேவா?
Okay bro.
இங்கே இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா சுடிதார் டாப்ஸுக்கு, ஷர்ட்ஸுக்கு, என்னத்துக்கு வேணும் எதுக்கு வேணுமோ யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
இது மல்டி யூசபிள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் சல்வார் செட்டாக வந்து மேட்ச் பண்ணி வச்சிருக்கோம்.
ஓகே. ம்.
இது பியூர் கலம்காரி செட்ஸ்.
ஓகே.
இதில் பார்த்தீங்கன்னா டாப், பாட்டம், துப்பட்டா எல்லாமே வந்துடும். ஃபுல் செட்ஸ் இது எல்லாமே.
ம்.
இந்த மாதிரி ஜஸ்ட் இப்போ கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் இருக்கு.
Full set. ம்.
அந்த மாதிரி என்ன எதுல நீங்க கேட்டாலும் மேட்ச் பண்ணியும் கொடுத்துருவோம்.
Okay okay.
இப்போ இதுல எனக்கு இது செட் மேட்ச் பண்ணி தரணும்னு நீங்க எக்ஸாம்பிள் கேட்குறீங்கன்னா அதில் பாட்டம் வந்து அதுக்கு என்ன மேட்சிங் பாட்டம் துப்பட்டா வச்சு அதையும் நாங்கள் மேட்ச் பண்ணி கொடுத்துருவோம்.
ம். ஓகே ஓகே. மேட்ச் பண்ணி கொடுத்துடலாம்.
மேட்ச் பண்ணி எல்லாமே கொடுத்துடலாம் உங்களுக்கு ஃபுல் செட்டாவே.
ம்.
இதுல என்ன ஒரு அட்வான்டேஜ்னா வெளியே நம்ம விற்கிற ப்ரைஸிங்கோட இங்க வந்து ஒரு 10 ரூபா 20 ரூபா கம்மியா இருக்கும்.
ஓகே.
It's wholesale rate.
கம்மியாக இருக்கும். Okay okay.
இப்போ யூஸ்வலாக நீங்கள் 16 நம்ம ஸ்ட்ரீட்லேயே என் ஷாப்லேயே பார்த்தீங்கன்னா 150 வரைக்கும் தான் மினிமம் வித்துட்டு இருக்கோம்.
Okay okay.
Starting ப்ரைஸே 150 தான்.
ம் ம்.
பட் இங்கே பார்த்தீங்கன்னா 120ல இருந்தே double with, நான் சொல்றது 16 inches double with 120ல இருந்தே இருக்கு என்கிட்ட.
Okay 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 okay.
Major of prints பார்த்தீங்கன்னா 120 தான்.
120 தான். ஓகே.
சிலது மட்டும் தான் உங்களுக்கு 150 அந்த ரேஞ்ச் வரும். மீதி 90% ஆஃப் பிரிண்ட்ஸ் இங்கே இருக்கிறது எல்லாமே 120 ருபீஸ் தான் மீட்டர்.
ம். 120 rupees. Okay
எதுவும் நம்ம ஹோல்சேல் ரேட்ல கொடுக்கணுன்ற கான்செப்ட்ல தான் எல்லாமே கொடுத்துருக்கோம். உமன்ஸ் வேர் வந்து இங்க இன்னும் கொஞ்சம் Varieties வரும், இன்க்ரீஸ் பண்ணிட்டு தான் இருக்கும்.
okay. ம். ஓகே.
இப்போதைக்கு இந்த வெரைட்டிஸ் இருக்கு.
ம்.
உங்களுக்கு நெட்டட் எல்லாம் வேணும்னா கூட அதை நெட்டட் fabrics வேணாலும் நெட்டட் fabrics இந்த மாதிரியும் இருக்கு.
ஓகே
இப்போ இருக்க நெட்டட்ஸ் எல்லாமே ஒரு இங்க இருக்க நெட்டட்ஸ் எல்லாமே இப்போ மீட்டர் உங்களுக்கு கொஞ்சம் சீப்பாக கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே.
80 ருபீஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம்.
80 ருபீஸா?
ஆமா, இந்த நெட்ஸ் எல்லாமே 80 ருபீஸ்
ஓ. ம். மீட்டரு.
மீட்டர்.
ஓகே.
இங்க இருக்கிறது நீங்க என்ன எடுத்தாலுமே 80 ருபீஸ் தான் மீட்டர்.
80 ருபீஸ். ஓகே.
அதே மாதிரி நம்ம கிட்ட டபுள் காட் பெட் ஸ்ப்ரெட் இருக்கு, double king size, queen size எல்லாமே இருக்கு.
ம். ம்.
காட்டன்லயே நம்ம வச்சிருக்கோம்.
ஓகே
அது மாதிரி எல்லா ஃபேப்ரிக் எல்லா வெரைட்டிஸுமே குஷன் கிளாத்ல இருந்து ஃபர்னிஷிங்ல இருந்து எல்லாமே இருக்கு.
ஓகே.
என்ன வேணுமோ பண்ணலாம். பிளஸ் உங்களுக்கு ஃபர்னிஷிங் கர்டன்ஸுக்கு வந்து லைனர் வேணாலும் நம்மகிட்ட இருக்காங்க.
ம். இருக்கு.
நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே.
ஸ்டிச் பண்ணணும், கர்டன் பண்ணணும், குஷன்ஸ் பண்ணணும், ஆள் தெரியலன்னு கூட கஷ்டப்பட தேவையில்ல. நம்மகிட்ட ஃபேப்ரிக் பர்ச்சேஸ் பண்றீங்களா, கான்டாக்ட் வந்து நம்மகிட்ட இருக்காங்க. அவங்கள வந்து நம்ம கான்டாக்ட் பண்ண சொல்லி அவங்க பண்ணி கொடுத்துருவாங்க, எல்லாமே பண்ணி கொடுத்துருவாங்க பெஸ்ட்டாக.
Okay
நீங்க எங்கேயுமே வெளியே போய் கஷ்டப்படணும்னு அவசியம் கிடையாது. எல்லாத்துக்குமே நம்மகிட்ட A to Z ஆள் இருக்காங்க. ப்ளஸ் அதே மாதிரி customization men's and women's and கிட்ஸ்க்கு இதுக்கு எல்லாமே நான் பண்ணிடுறேன்.
okay
furnishings எல்லாமே நம்மகிட்ட ஆள் இருக்காங்க.
okay
நீங்க வந்தீங்கன்னா, ஒன்ஸ் வந்தீங்கன்னா எங்கேயுமே அலைய தேவையில்ல, எல்லாமே நம்ம ஷாப்ல ஈஸியாக முடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம்.
okay
cost எஃபெக்டிவாகவும் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ம் okay
பட்ஜெட்லையும் நல்ல குவாலிட்டி பட்ஜெட்ல பண்ணிடலாம்.
okay okay friends, நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க.
Okay, thank you.
ப்ரோ வந்து முடிஞ்ச அளவுக்கு ஃபேப்ரிக் என்னென்ன இருக்குன்னு நம்மளுக்கு சொல்லிட்டாரு. வீடியோவில் அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் காட்டல, சாம்பிள் மட்டும் தான் காட்டியிருப்பாரு. ஏன்னா அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா எல்லாமே பொறுமையாக பார்த்து எடுத்துக்கலாம். வீடியோவில் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ஃபீட்பேக்கும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவர் வந்து அண்ணா நகர்லேருந்து வராரு, regular customer. So first time வந்து வாங்கியிருக்காரு, நம்ம வீடியோ பார்த்து தான் வாங்கியிருக்காரு. அவர்கிட்ட நான் டைரெக்டாகவே கேட்டுட்டேன், வீடியோவில் என்ன ப்ரைஸ் சொல்கிறாங்களோ அதே அந்த ப்ரைஸ் தான் கொடுக்குறாங்க, பட் அதோட கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ப்ரோ சொல்லியிருக்காரு. ரொம்ப ஹாப்பியாக வாங்கிட்டு போனார். அவர் வந்து லினன்ல தான் பர்ச்சேஸ் பண்ணி போனாரு. ஸோ இந்த மாதிரி கஸ்டமர்ஸ் வந்து நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கும். நீங்கள் டச் அண்ட் ஃபீல் பண்ணிட்டு உங்களுக்கு ஃபேப்ரிக் எப்படி இருக்கு பார்த்துட்டு நீங்கள் வாங்குறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆன்லைன் டெலிவரி வந்து பண்ணுறாங்க, பட் மேன் பவர் கொஞ்சம் கம்மியாக இருக்காங்க. அதனால வந்து நீங்கள் கால் பண்ணுங்க, ஆன்லைன் அவைலபிலிட்டி இருக்கா இல்லையா செக் பண்ணிட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் நேரில் வாங்க, அதுதான் என்னோட ஒப்பீனியன். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா எல்லாமே பொறுமையாக பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். அண்ட் ஆஃபர்ஸ் நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸான ஆஃபர்ஸ். காட்டன் கீசா காட்டன்லாம் 200க்கு கொடுக்குறாங்க. அண்டு காட்டன் லினன் 200க்கு கொடுக்குறாங்க. 100% லினன் 500லேருந்து 700க்குள்ள. அதில் பிராண்டட் கூட உங்களுக்கு நிறைய வச்சிருக்காங்க. இம்போர்ட்டட் குவாலிட்டியில நிறைய வச்சிருக்காங்க. டிசைனர் ஷர்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா 350க்கு நம்மளுக்கு கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் கிளாஸான ரேட்ல கொடுத்துட்டு இருக்காங்க. எத்தனைக்கு வேர்லாம் 200 ருபீஸ்க்கே கொடுக்குறாங்க. எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கு அதெல்லாம். ஸோ மேரேஜ் சீசன்ஸ் இனிமேல் வரும், அவங்களாம் கண்டிப்பாக இங்கே வந்து நீங்கள் ஃபேப்ரிக் எடுத்து இங்கே நீங்கள் ஸ்டிச்சிங் பண்ணிக்கலாம். ஸ்டிச்சிங்கும் இங்கே பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. யாலி டிசைனர் ஸ்டுடியோ அப்படின்னு சொல்லிட்டு ப்ரோ தான் அதுவும் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இங்கே வந்து உங்க மேரேஜ் இதுக்கு என்னென்ன வேணுமோ பர்ச்சேஸ் பண்ணிட்டு இங்கே நீங்க ஸ்டிச்சிங் பண்ணிக்கலாம். மென்ஸ், உமன்ஸ், கிட்ஸ் எல்லாருக்குமே ப்ரோ வந்து பண்ணி கொடுத்துறாரு. ஸோ அதனால நீங்க நேர்ல வந்தீங்க அப்படின்னா இதெல்லாம் நீங்க பார்த்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி ரெகுலர் ஷர்ட், ஃபேண்ட் கிட்ஸுக்கு, அதே மாதிரி உமன்ஸுக்கு பாத்தீங்கன்னா டாப்ஸ் இதெல்லாமே பாத்தீங்கன்னா இங்கேயே நம்மளுக்கு ஸ்டிச்சிங் பண்ணி கொடுக்குறாங்க. அதனால வந்து ஸ்டிச்சிங்க்கு நீங்க வெளியே போக தேவையில்ல. நீங்க டேரக்டா வந்து ஃபேப்ரிக் பார்த்துட்டு ஸ்டிச்சிங்கும் இங்க பண்ணிட்டு போயிடுங்க, அதுதான் நல்லா இருக்கும். ஸோ நீங்க விசிட் பண்ணிட்டு உங்களோட ஃபீட்பேக் மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணிடுங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இங்க வந்து கொஞ்சம் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியும் இருக்கு. ஸோ ஸ்டாஃப் தேவைப்படுறாங்க. அதனால வந்து ஜாப் நீங்க சர்ச் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்க ப்ரோ நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. ஸோ ஜாப் இங்க அவைலபிலிட்டியா இருக்கு. ஸோ அதை வந்து நீங்க கிராப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த ஷாப்போட டீடைல்ஸ், லொகேஷன் எல்லாமே நான் கொடுத்துறேன். செக் பண்ணிட்டு ஃபர்தரா ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க ப்ரோ நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க, 100% கைட் பண்ணிடுவாங்க. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். Till then, bye.